வணக்கம், MAS Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட். நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் flipkart இந்த மாதிரி இதில் போய் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே போய் தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்மளுடைய வீடியோவிலே கீழே வந்து இந்த flipkartனு லோகோ இருக்கிற இடத்துல ப்ராடக்ட்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் பர்ச்சேஸ் ஆன்லைனில் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைய வானிலை அனுமானம் நம்ம பார்க்கலாம். இன்றைய வானிலை அனுமானம் பதினாறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாறில் பொறுத்தவரையிலையும் ஒரு மெல்லிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது கீழடுக்கில் குமரி கடல் பகுதிகளில் நிலவிட்டு இருந்தது. அது சற்று வலுவிழந்திருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கைக்கு தென்கிழக்காகவும் ஒரு லேசான ஒரு கீழடுக்கில் ஒரு மெல்லிய மேலடுக்கு சுழற்சியானது நிலவிட்டு இருக்கு. இந்த அமைப்பின் காரணமாக வீசப்படக்கூடிய காற்று மற்றும் அரபிக்கடல் பகுதிகளிலிருந்து உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று, இந்த காற்றுகளுக்கு இடையில் ஏற்படக்கூடிய கன்வர்ஜென்ஸ் சொல்லக்கூடிய காற்று குவிதல் பகுதி உட்புற தமிழகம், கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் தொடர்ந்து காணப்படுகிறது. அதே நேரத்தில் தெற்கு ஆந்திர பகுதிகள், வ வட ஆந்திர பகுதிகளிலையும் ஒரு கன்வர்ஜென்ஸ் நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று ஒரு பரவலான இடிமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரையிலையும் தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக விருதுநகர், மதுரை, கீழ திருநெல்வேலி மாவட்டத்தில் சற்று வெப்பம் இயல்பிலிருந்து சற்று இரண்டு டிகிரி கூடுதலாக பதிவாகவும், மற்ற ஏனைய தமிழக பகுதிகளில் இயல்பை விட ஒன்று அல்லது இரண்டு டிகிரி வரையிலும் கூடுதலாக பதிவாகவும் வாய்ப்பு. வட தமிழகத்தில் Chennai உட்பட எல்லா பகுதிகளிலையுமே இயல்பை விட ஒரு டிகிரி கூடுதலாக வெப்பநிலை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ராயலசீமா, உட்புற கர்நாடக பகுதிகள் மற்றும் மத்திய இந்தியா, குஜராத், ராஜஸ்தான் ஆகிய பகுதிகளிலையும் இன்றைய வெப்பம் அதிகமான, அதாவது மூன்று முதல் ஐந்து டிகிரி வரையிலும் கூடுதலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் தமிழகத்தில் பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, நாக நாகை, திருவாரூர், தஞ்சை, அரியலூர், சேலம், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், கரூர், திருப்பூர், கோவை, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகள், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய பகுதிகள், ஆம்பூர் இந்த பகுதிகளெல்லாம் இன்று வெப்பச்சலன மழை பரவலாக லேசானது முதல் மிதமானதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சற்று இந்த வால்பாறை, நீலகிரி மாவட்டம் மற்றும் நாமக்கல், கரூர் இந்த பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். Chennai, திருவள்ளூர் பொறுத்தவரையிலையும் மாடல்ஸ் ஒரு சில மாடல்ஸ் லேசான மழையை காட்டுகிறது. இருந்தாலும் நமக்கு அதிர்ஷ்டம் இருப்பின் கிடைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வறண்ட வானிலை நிலவுவதற்கே வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி கேரளாவில் பரவலாக இந்த இடுக்கி மாவட்டத்திலையும் சரி, பத்தனம்திட்டா மாவட்டத்திலையும் சரி, இந்த பக்கம் வயநாடு, க காசர்கோடினுடைய காசர்கோடு, கண்ணூர், இந்த மேற்கு பகுதிகள், வயநாடு இந்த பகுதிகளில் கனமழையும், கர்நாடகத்தில் கொடகு மாவட்டத்திலையும் தட்சிண கன்னடா மாவட்டத்திலையும் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. மற்றபடி உட்புற ராயலசீமா பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் வட ஆந்திர பகுதிகளில் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் பகுதிகளில் தொடர்ந்து ம கனமழை பதிவாகி வருகிறது. அந்த இடங்கள்லையும் இன்று மிதமான மழை பதிவாக வாய்ப்பு, ஹைதராபாத் உள்பட. இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மீண்டும் அடுத்த காணொலி நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.